பெங்களூரு நகரத்தின் போக்குவரத்து வளர்ச்சியில் இன்னொரு முக்கியமான மைல்கல்லாக நாட்டிலேயே முதல் முறையாக சீன மாடல் பல அடுக்கு ரயில் முனையம் அமைக்கப்படவுள்ளது. சீனாவின் ஹாங்சோ நகரத்தில் இருக்கும் நவீன ரயில் நிலையத்தை அடிப்படையாக கொண்டு இந்த பிரம்மாண்ட திட்டம் பெங்களூரு எலங்கா பகுதியில் உருவாக்கப்பட இருக்கிறது. சுமார் 20 ஏக்கர் பரப்பளவில் ரூபாய் 6000 கோடி செலவில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக ரயில்வே வட்டாரங்கள் தெரிவிக்கின்றனர். இந்த புதிய ரயில் முனையம் தோற்றத்திலும் வசதிகளிலும் ஒரு சர்வதேச விமான நிலையத்தை நினைவுபடுத்தும் வகையில் வடிவமைக்கப்படவுள்ளது. பயணிகளுக்கான நவீன காத்திருப்பு அரங்குகள், வணிக வளாகங்கள், உணவகங்கள், பாதுகாப்பு வசதிகள் உள்ளிட்ட அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைக்கும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளது. இதனால் பெங்களூரு நகரின் முக்கிய ரயில் நிலையங்களில் நிலவும் போக்குவரத்து நெரிசல் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முதலில் இந்த ரயில் முனையத்தை தேவனஹள்ளி பகுதியில் அமைக்க திட்டமிடப்பட்டது. ஆனால் அங்கு போதிய இடவசதி இல்லாத காரணத்தால் அந்த யோசனை கைவிடப்பட்டது. அதன் பின்னர் தென்மேற்கு ரயில்வே எலஹங்காவில் உள்ள ரயில் வீல் ஃபேக்டரி அருகே இந்த முனையத்தை அமைக்க முடிவு செய்துள்ளது. இதனால் எலஹங்கா மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த ரயில் முனையத்தின் முக்கிய சிறப்பம்சம் இது முழுமையாக உயர்த்தப்பட்ட ரயில் நிலையமாக அமைக்கப்படுவதுதான். மொத்தம் 5 அடுக்குகளில் ரயில்கள் இயக்கப்பட உள்ளன. அடித்தளம் முதல் மேல்தளம் வரை பயணிகள் இயக்கம் இருக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் 16 பிளாட்பாரங்கள் அமைக்கப்பட உள்ளன. இது இந்தியாவில் முதன்முறையாக இத்தனை பெரிய அளவில் பல அடுக்குகளில் செயல்படும் ரயில் முனையமாக இருக்கும். இந்த நவீன ரயில் முனையம் பெங்களூரு மெட்ரோ ப்ளூ லைனில் உள்ள கோகிலு கிராஸ் மெட்ரோ நிலையத்துடன் நேரடியாக இணைக்கப்படும். இதனால் ரயிலில் இருந்து மெட்ரோவுக்கும், மெட்ரோவிலிருந்து ரயிலுக்கும் பயணிகள் எளிதாக மாறிக்கொள்ள முடியும். குறிப்பாக கெம்பேகவுடா சர்வதேச விமான நிலையத்திற்கு செல்லும் பயணிகளுக்கு இது பெரும் உதவியாக அமையும். இந்த ரயில் முனையத்தின் பிரதான நுழைவாயில் எலஹங்கா தொட்டபல்லாபூர் தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டி அமைக்கப்பட உள்ளது. இதனால் சாலை வழியாகவும் இந்த நிலையத்தை எளிதாக அணுக முடியும். இந்த திட்டம் நிறைவேறினால் பெங்களூருவின் வடக்கு பகுதிகளில் பொருளாதார வளர்ச்சி, புதிய வேலைவாய்ப்புகள் மற்றும் வணிக வளர்ச்சி அதிகரிக்கும் என நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். சீன மாடல் ரயில் முனையம் என்பது வெறும் ஒரு ரயில் நிலையம் அல்ல. இது பெங்களூரு நகரத்தின் எதிர்கால போக்குவரத்து அமைப்பை மாற்றும் ஒரு முக்கிய திட்டமாக பார்க்கப்படுகிறது. இந்த முனையம் செயல்பாட்டுக்கு வந்தால் இந்திய ரயில்வே வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.